வணக்கம். தமிழன் செய்திகள். செங்கல்பட்டு பாலாறு லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தானம், உடல் உறுப்பு பதிவு மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழியில் அமைந்துள்ள வெற்றி வித்யாலயா மழலையர் தொடக்கப்பள்ளியில் இன்று விடியலை நோக்கி அறக்கட்டளை, செங்கல்பட்டு பாலாறு லயன்ஸ் சங்கம், செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை இரத்த வங்கி, தமிழ்நாடு உறுப்பு மாற்று ஆணையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம், உடல் உறுப்பு கொடை பதிவு மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் இளைஞர்கள் பெருமளவு ஆர்வமுடன் கலந்து கொண்டு இரத்த தானம் மற்றும் உடல் உறுப்பு தான பதிவு செய்தனர். ஜெயங்கொண்டம் அருகே இடப்பிரச்சனையில் போலீஸ் ஏட்டு மீது பொய் புகார் அளித்து அவதூறு பரப்பிய குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே குருவாலப்பர் கோயில் உடையார் கோவில் தெருவில் வசித்து வருபவர் விஸ்வநாதன். இவர் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் போலீஸ் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவரது குடும்பத்தினருக்கும் இவரது பக்கத்து வீட்டில் வசிக்கும் தவசீலன் குடும்பத்தினருக்கும் பொது பாதை பயன்படுத்துவதில் தகராறு ஏற்பட்டு முன் விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏட்டு விஸ்வநாதன் குடும்பத்தினர் இவரது வீட்டின் அருகே உள்ள அரசிற்கு சொந்தமான கிளத்தில் மண் அடிக்க வந்ததாக தெரிகிறது. இதில் தவசீலன் இந்த இடத்தில் மண் அடிக்கக்கூடாது என்று தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதில் ஏற்பட்டுள்ள தள்ளுமுள்ளுவில் தவசீலன் குழந்தை எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து அடிபட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் குழந்தை தவறி கீழே விழுந்ததில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தங்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் அவர்கள் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவும் வேண்டும். மேலும் அதற்குரிய அனைத்து ஆவணங்களும் தங்களிடம் உள்ளதாக விஸ்வநாதன் மனைவி புகார் அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கிருத்திகை முன்னிட்டு ஐம்பதாவது மாத அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த திமிரி அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலையடிவாரத்தில் குமரகிரி திருமுருகன் அன்னதான குழுவினர் சார்பில் கிருத்திகை முன்னிட்டு ஐம்பதாவது மாத அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி குமரகிரி திருமுருகன் அன்னதான குழு வழி நடத்தும் ரவி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கோயில் அறங்காவலர் குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக சாரல் மழை மற்றும் மிதமான மழை பெய்து வருவதால் இதமான காலநிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் வார விடுமுறை நாளையொட்டி உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பாக குழு குழு காலநிலையை அனுபவித்தவாறு பூத்து பூங்காவில் பூத்து குலுங்கும் டேலியா மலர்களை கண்டு ரசித்தும் வானுயர்ந்த மரங்கள் மற்றும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தவாறு செல்ஃபி மற்றும் புகைப்படம் எடுத்து சுற்றுலா பயணிகள் உற்சாகமடைந்தனர்.
திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அருவியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி மகிழ்ந்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பெய்து வருவதால் மாவட்டம் முழுவதும் வெப்பம் தணிந்து காணப்படுகிறது. இந்நிலையில் திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் அருவியில் வெள்ளம் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி மகிழ்ந்தனர். மேலும் அருவி பகுதியில் உள்ள நீச்சல் குளத்திலும் சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் திற்பரப்பு அருவி பகுதி களை கட்டியது. கோவையின் பன் பட்டர் ஜாம் திரைப்பட குழுவினர் பேட்டியளித்தனர். கோவை பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் ராகவ் மிர்தாத் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் ராஜு ஜெயமோகன், பவ்யா, த்ரிகா பாதையா, பிரசாத் ஆகியோர் நடிப்பில் வெளியாகியுள்ள பன் பட்டர் ஜாம் திரைப்பட குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய படத்தின் இயக்குனர் ராகவ் மிர்தாத் மற்றும் நடிகர் ராஜு ஜெயமோகன், மைக்கேல் ஆகியோர் பேசும்பொழுது பன் பட்டர் ஜாம் திரைப்படம் ஆண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் பெண்கள் அதிகமானோருக்கு பிடித்துள்ளது என்று, மேலும் குடும்பம் குடும்பமாக பலரும் வந்து திரைப்படத்தை கண்டு செல்கிறார்கள் என தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி கலைவாணர் அரங்கத்தில் குற்றாலம் சாரல் திருவிழாவை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் பேரூராட்சி கலைவாணர் அரங்கத்தில் எட்டு நாட்கள் நடைபெறவுள்ள குற்றாலம் சாரல் திருவிழாவின் துவக்க விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏ கே கமல் கிஷோர், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பழனி நாடார், சங்கரன் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார் ஆகியோர் முன்னிலையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனமர் ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோயிலில் ஆடிக்கிருத்திகையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனமர் ஸ்ரீ ஞானாம்பிகை திருக்கோயிலில் ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு தனி சன்னதி கொண்ட ஸ்ரீ தண்டாயுதபாணி சிறப்பு பல்வேறு அபிஷேகம், அரிசி மாவு, மஞ்சள், திருமஞ்சன பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பலவகை பழச்சாறுகள், விபூதி, சந்தனம், பன்னீர் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தண்டாயுதபாணிக்கு மலர்கள் அலங்காரத்துடன் பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தண்டாயுதபாணி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆர்வி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கந்தக்கோட்டை தண்டாயுதபாணி திருக்கோயிலில் ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆர்வி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கந்தக்கோட்டை தண்டாயுதபாணி திருக்கோயிலில் ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு சிறப்பு பல்வேறு அபிஷேகம், அரிசி மாவு, திருமஞ்சன பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பல வகை பழச்சாறுகள், விபூதி, சந்தனம், பன்னீர் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ கந்தக்கோட்டை கங்காயுதபாணிக்கு மலர்கள் அலங்காரத்துடன் பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கந்தக்கோட்டை தண்டாயுதபாணியை தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் மாயார் கிராம பகுதியில் புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் மாயார் கிராம பகுதியில் கடந்த சில நாட்களாக மேய்ச்சலுக்கு செல்லக்கூடிய கால்நடைகளை புலி வேட்டையாடி வருவதால் புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவை போத்தனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி செலுத்தியதால் நாற்பத்தொன்பது நாட்களே ஆன குழந்தை இறந்துவிட்டதாக பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். கோவை வேலாண்டிபாளையம் பகுதியை சேர்ந்தவர்கள் புவனேஸ்வரன் தனபாக்கியம் தம்பதியினர். இந்நிலையில் தனபாக்கியத்திற்கு கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதனிடையே குழந்தைக்கு நாற்பதாவது நாளில் தடுப்பூசி போட்டதாகவும் இந்நிலையில் குழந்தை இரண்டு நாட்களாகவே அழுது கொண்டே தூக்கமில்லாமல் இருந்த நிலையில் இன்று காலை ஆறு மணியளவில் மூக்கில் வாயில் ரத்தம் வந்து குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். எனவே காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டு அதிகாரிகள் திட்டப்பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் எஸ் காந்திராஜன் மற்றும் குழு உறுப்பினர்கள் S Ambethkumar, P R G Arunkumar, Ira Karumanickam, மா சின்னதுரை, எஸ் பி வெங்கடேஸ்வரன், முதன்மை செயலாளர் முனைவர் சீனிவாசன் ஆகியோர் பல்வேறு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டப்பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். தேனி கம்பத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் வ உ சி திடல் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞரும் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங்தள் அமைப்பின் தென் தமிழ்நாடு மாநில அமைப்பாளர் பிருத்திவிராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். ரிஷிபந்தியம் அருகே ஏந்தல் கிராமத்தில் அம்சார் அம்மான் கோயிலில் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள ஏந்தல் கிராமத்தில் அம்சார் அம்மன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதையொட்டி காலையில் அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு விதமான பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குன்றத்தூர் அடுத்த பெரிய பனிசேரி தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர் மக்கள் கட்சி இணைந்து தென்சென்னை மாவட்ட நாடார்கள் ஒருங்கிணைந்த மாநாடு கருகை நாடார் சங்க தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் பெருந்தலைவர்கள் மக்கள் கட்சி இணைந்து தென்சென்னை மாவட்ட நாடார்கள் ஒருங்கிணைந்த மாநாடு குன்றத்தூர் அடுத்த பெரிய பனிச்சேரி தனியார் மண்டபத்தில் கருகை நாடார் சங்க தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவின் சிறப்பு அழைப்பாளராக பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என் ஆர் தனபாலன் கட்சி கொடியேற்றி உரையாற்றி பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியுடன் போட்டியிட உள்ளதாக தெரிவித்தார். அதனையடுத்து காமராஜரை பெயருக்கு களங்கம் விளைவித்த திருச்சி சிவாவை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வைத்து கட்சி பதவியிலிருந்து நீக்க வேண்டும், காமராஜர் பிறந்த நாளை அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் பாஜக சார்பில் நகர தலைவர் மனோஜ்குமார் மற்றும் மாநில செயலாளர் வெங்கடேசன் கலந்து கொண்டு அறிமுகம் செய்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி இடியம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஜோலார்பேட்டை நகர பாஜக சார்பில் நகர தலைவர் அறிமுக கூட்டம் மாவட்ட தலைவர் தண்டாயுதபாணி தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வெங்கடேசன் கலந்து கொண்டு நகர தலைவர் மனோஜ்குமார் அவர்களை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். திருப்பூர் குமரன் தெற்கு பேருந்து நிலையம் என பெயர் வைக்கப்பட்டது மகிழ்ச்சி அளிக்கிறது என திருப்பூர் கொடிக்காத்த குமரன் குடும்பத்தினர் முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர்.
திருப்பூரில் புதிதாக போடப்பட்டுள்ள கோயில் வழி பேருந்து நிலையம் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த பேருந்து நிலையத்திற்கு தியாகி திருப்பூர் குமரன் தெற்கு பேருந்து நிலையம் என பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தமிழக முதல்வர், துணை முதல்வர், மாவட்ட ஆட்சியர், அமைச்சர் உள்ளிட்டோருக்கு தியாகி திருப்பூர் குமரன் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோயிலில் ஆலய ஆடி மாத கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் கனகமாடம்பாக்கம் அம்பேத்கர் தெருவில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் பக்தர்களின் பல்வேறு குறைகளை தீர்க்கும் தலமாக விளங்கி வருகிறது. இதில் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் பூஜைகள் நடைபெற்றது. மேலும் இதில் இரண்டாவது வார்டு உறுப்பினர் விமலா ஏழுமலை அவர்கள் சொந்த செலவில் இரவு வானவேடிக்கை தெருக்கூத்து மிக விமரிசையாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் வெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. கோயம்புத்தூர் வெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கோவை ஆர் எஸ் புரம் சுப்பிரமணியம் சாலை பகுதியில் அமைந்துள்ள அக்ஷயா அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா அழகு ஜெயபாலன் தலைமை தாங்கினார். நிகழ்வில் புதிய நிர்வாகிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா குப்புசாமி அறிமுகப்படுத்தினார். இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் ராதிகா மது சேவை திட்டங்களை விளக்கி கூறினார். இதில் புதிய நிர்வாகிகளை முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஜான் பீட்டர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். காரமடை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் எஸ்பிஜிவி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. காரமடை ரோட்டரி சங்கத்தின் சார்பில் எஸ்விஜிவி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் குமரன் தலைமை தாங்கினார். பள்ளி தாளாளர் டாக்டர் பழனிசாமி, முதல்வர் சசிகலா, செயலாளர் ராஜேந்திரன், பொருளாளர் ரத்னசாமி, அறங்காவலர் தாரகேஸ்வரி மற்றும் குருசரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் சீனிவாசன் வரவேற்று பேசினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அகில இந்திய அளவிலான ஆறாம் ஆண்டு மகளிர் கபடி போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பிறந்த நாளை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான ஆறாம் ஆண்டு மகளிர் கபடி போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஹரியானா, மங்களூர், குஜராத், கேரளா, சண்டிகர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து இருபத்தாறு அணிகள் பங்கேற்றது. ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இந்த போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். சென்னை காவல்துறை டிஜிபி அலுவலகத்தில் பட்டியலினத்தவரின் தமிழ்நாடு எல்லைக்குட்பட்ட நிலத்தை போலி ஆவணம் தயாரித்து அபகரித்த தனியார் மதுபான கடை அதிபர் நடவடிக்கை எடுக்குமாறு பாதிக்கப்பட்டவர் மனு அளித்தார். கர்நாடக மாநில எல்லைக்குள் முக்கொண்டப்பள்ளி அருகில் என்சிசி மதுபான கடை நடத்தி வருபவர்கள் சதீஷ், ஹரிஷ். இவர்களின் மதுபான கடைக்கு பார் அமைக்க தமிழ்நாடு எல்லைக்குட்பட்ட முக்கொண்டப்பள்ளி கிராமத்தில் உள்ள எங்கள் நிலத்தில் இரவோடு இரவாக வேலி அமைத்து அபகரித்து விட்டனர் என்று பாதிக்கப்பட்டவர் சென்னை தலைமை காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் சதீஷ், ஹரி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மனு அளித்துள்ளார்.
கோவை செவாலியர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கோவை சிவானந்தா காலனி பஸ் நிலையத்தில் மறைந்த முன்னாள் செவாலியரும் பத்மஸ்ரீ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் பறக்கும்படை ராஜ்குமார் தலைமையில் அவரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் வி எஸ் சரவணகுமார், பச்சைமுத்து, கவுன்சிலர்கள் சங்கர், நவீன்குமார், காயத்ரி, வக்கீல் செந்தில்குமார், ராம்கி, பாசமலர் சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளியோருக்கு சேலைகள் வழங்கினர். அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி விழாவிற்கான பந்தல் அமைக்கும் பணி, உணவருந்துமிடம் உள்ளிட்ட விழாவிற்கான பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செய்யாறு அடுத்த புரசை கிராமத்தில் உள்ள பிரைட் பப்ளிக் பள்ளியில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த புரசை கிராமத்தில் சங்கர் நேத்ராலயா கண் மருத்துவமனை, பிரைட் பப்ளிக் பள்ளி அருவி அறக்கட்டளை, திவ்யா ஆப்டிகல்ஸ் இணைந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் பிரைட் பப்ளிக் பள்ளியின் நிறுவனர் மற்றும் தலைவர் தெய்வசிகாமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கண் சிகிச்சை முகாமில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் பார்வை சோதனை செய்யப்பட்டு இறுதியில் இருபத்தைந்து நபர்களுக்கு கண் சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்டத்தில் பல முறை மனு அளித்தும் தெருவிளக்கு அமைக்காத மின்சார வாரியத்தை கண்டித்து கண்ணை கட்டி மின்சார வாரிய அலுவலகம் முன்பு கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கல்லல் கிராமத்தில் உள்ள நற்கனி நகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தெருவிளக்கு அமைக்க கோரி ஊராட்சி மன்றம், கல்லல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மின்சார வாரியம் ஆகியோரிடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை தெருவிளக்கு அமைக்காததை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்களில் கருப்பு துணி கட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் கல்லல் மின்சார வாரிய அலுவலகத்தில் நடைபெற்றது. ஊத்தங்கரை அடுத்த ஓலைப்பட்டி தனியார் ரெசிடென்சியில் மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஊத்தங்கரை அடுத்த ஓலைப்பட்டி தனியார் ரெசிடென்சியில் மத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நரேஷ்குமார் ஏற்பாட்டில் ஆலோசனைக் கூட்டம் எம்எல்ஏ தமிழ்செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் கோவிந்தன் வரவேற்புரையாற்றினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தெற்கு ஒன்றியத்தை சார்ந்த பனிரெண்டு பஞ்சாயத்துகளிலிருந்து கிளை கழக செயலாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி செயலாளர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குன்னத்தூரில் திருச்சி சிவா எம்பியை கண்டித்து தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க மாவட்ட தலைவர் ஆதிச்செல்வன் தலைமையில் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு குன்னத்தூர் பேருந்து நிலையம் முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பிரகாஷ், மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் மணி, மாவட்ட பொதுச் செயலாளர் சிவா உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கிருஷ்ணகிரியில் நடைபெறும் முப்பத்தோராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய் கண்காட்சி நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுங்கச்சாவடி அருகே முப்பத்தோராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி துவங்கியது. ஒரு மாதம் நடைபெற்ற இந்த மாங்கனி கண்காட்சியில் நிறைவு நாளான இன்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாய்கள் கண்காட்சி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கினார். இந்த கண்காட்சியில் German shepherd, golden retriever, Rottweiler, Pomeranian, Doberman, Rajapalayam, Chippiparai, Kombai, Kanni, Pullikutta, Great Dane உள்ளிட்ட உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வகையான இருநூற்று இருபத்தி நான்கு நாய்கள் பங்கேற்றது. திருவண்ணாமலை அறிவொளி பூங்கா அருகே தமிழக அரசை கண்டித்து மாலை நேர பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அறிவொளி பூங்கா அருகே திருவண்ணாமலை மாவட்ட தலித் விடுதலை இயக்கம் சார்பில் மாநில தலைவர் ச கருப்பையா தலைமையில் தலித் மக்களுக்கு மயான வசதி செய்து தராத தமிழக அரசை கண்டித்து மாலை நேர பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர் கருப்பையா பேசும்பொழுது வட ஆண்டாப்பட்டு கிராமத்தில் மயானமே இல்லை என்று கருப்பையா குற்றச்சாட்டு தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு வக்பு வாரிய அலுவலகம் அமைக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வாஜித் மற்றும் பொதுமக்கள் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கமிட்டி அலுவலகத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாநகர தலைவர் ஏ ஆர் பி பாஸ்கர் தலைமையில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிறந்த நாளை தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நினைவு தினத்தை முன்னிட்டு ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் செந்தில் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி இருசக்கர வாகனத்தில் நின்று ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் பலியானார். தருமபுரி மாவட்டம் செந்தில் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே சாலை ஓரத்தில் கிழங்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது கிழங்கு வாங்குவதற்காக இருசக்கர வாகனத்தில் நின்று ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் பலியானார். இதில் கிழங்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்த நபருக்கு கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இவரை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு மூலம் அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தருமபுரி நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் டிசம்பர் மூன்று இயக்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுடன் ஊர்வலமாக வந்து மாவட்ட ஊராட்சி குழு அலுவலகத்தில் ஊராட்சி உறுப்பினருக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாவட்ட ஊராட்சி அலுவலகத்தில் டிசம்பர் மூன்று இயக்கத்தின் சார்பில் அரவிந்தன் என்ற நபர் மாற்றுத்திறனாளிகளுடன் ஊர்வலமாக வந்து மேளதாளங்களுடன் பட்டாசு வெடித்து ஊராட்சி குழு உறுப்பினருக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். விழுப்புரம் நகராட்சி திடலில் பாமக சார்பில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்காததை கண்டித்து திமுக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சி திடலில் பாமக சார்பில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்காததை கண்டித்து திமுக அரசிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தின் எதிரே ஒட்டப்பட்டிருந்த திமுக தலைவர் மற்றும் துணைத் தலைவர் புகைப்படம் இருந்த பேனர்களை பாமக தொண்டர்கள் கிழித்தெறிந்தனர். இந்நிலையில் பேனர் கிழித்து எறியும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆட்சியர் அழகுமீனா ஐஏஎஸ் வில்லுக்குறி அரசு தொடக்கப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா ஐஏஎஸ் வில்லுக்குறி அரசு தொடக்கப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு முதல்வரின் காலை உணவு திட்டம், எண்ணும் எழுத்தும் மாணவர்களின் கற்றல் திறன் ஆகியவற்றை ஆய்வு செய்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மதுரையில் கரும்பாலை நாடார் உறவின் முறை இளைஞர் பேரவை மகளிர் அணி சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. மதுரையில் கரும்பாலை நாடார் உறவின் முறை இளைஞர் பேரவை மகளிர் அணி சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு மைக்கேல் ராஜ் தலைமை தாங்கினார். தங்கராஜ் குட்டி என்கிற அந்தோணி ராஜ், பாக்கியலட்சுமி, ஆதி பிரகாஷ் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அருண்குமார், மலைச்சாமி, வில்லவன், கோதை ஜெயபாலன், பிரகாஷ், மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி நோட்டு புத்தகங்களை வழங்கினர். மதுரை முனிச்சாலை பகுதியில் தனியார் அரங்கத்தில் சௌராஷ்டிரா பிரமுகர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை மற்றும் தீர்மான கூட்டம் நடைபெற்றது. மதுரை முனிச்சாலை பகுதியில் தனியார் அரங்கத்தில் சௌராஷ்டிரா பிரமுகர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை மற்றும் தீர்மான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு முன்னாள் காவல்துறை தலைவர் கிஷோர்குமார் ஐ பி எஸ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக சௌராஷ்டிரா பிரமுகர்கள் மதுரை முனிச்சாலை பகுதியில் உள்ள உலக புகழ்பெற்ற திரைப்பட பாடகர் டி எம் சவுந்தரராஜன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பேரியக்கத்தின் சார்பில் இளைஞர்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் அப்துல் சமத் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பேரியக்கம் சார்பில் பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் நான்கு மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு இளைஞர்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் அப்துல் சமத் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், மாநில செயலாளர் அல் அமீன், மாவட்ட செயலாளர் நசீர் கலந்து கொண்டு சிறுபான்மையினராக இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கோரிக்கையை முன்வைத்து சிறப்புரையாற்றினர். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இளம்பெண் ஒருவர் தவெக தலைவர் விஜய் மீதும் தவெக தொண்டர்கள் மீதும் புகார் அளித்தார். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இளம்பெண் ஒருவர் தவெக தலைவர் மீதும் விஜய் மீதும் தவெக தொண்டர்கள் மீதும் புகார் அளித்தார். மேலும் இது குறித்து அவர் பேசும்பொழுது, அவர் தாவைக்காவிலிருந்து வெளியேறியது முதல் என்னை பற்றி தாவைக்காவினர் சமூக வலைதளங்களில் ஆபாசமாக அவதூறாக கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். ஆனால் இது சம்பந்தமாக தவெக தலைவர் விஜய் கண்டன அறிக்கை எதுவும் வெளியிடவில்லை. எனவே விஜய் மீது தவெக தொண்டர்கள் மீது புகார் அளித்துள்ளேன் என கூறினார். திருப்பூரில் புஜ்பூர் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் பண மோசடி செய்த பெண் மீது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். திருப்பூரில் இயங்கி வரும் புஜ்பூர் டெக்ஸ்டைல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் கோதை நாச்சியார் என்ற பெண் வேலை செய்து வந்துள்ளார். அவர் கடந்த இரண்டு வருடங்களாக வாடிக்கையாளரிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு முறையான கணக்குகளை எழுதாமல் போலி கணக்குகளை எழுதி வைத்து மோசடி செய்துள்ளார். எனவே கோதை நாச்சியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புஜ்பூர் நிறுவன உரிமையாளர் வாசுதேவன் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உலக மக்கள் தொகை தினம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உறுதிமொழியை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவர்கள், அரசு அலுவலர்கள் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து உலக மக்கள் தொகை தினம் விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கினர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் இருக்கும் இடத்திற்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் சஞ்சய் என்பவர் தனது உயர்கல்விக்கு உதவி கோரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். அதன்படி இன்று நடந்த குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் சஞ்சய்க்கு ரோவர் கல்லூரியில் உயர்கல்வி பயில்வதற்கு இலவசமாக இடம் பெற்று தந்து அதற்கான ஆணையை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் வழங்கினார். ஈரோடு கலெக்டர் கந்தசாமியிடம் ஊர் மக்கள் மனு அளித்துள்ளனர். பவானி ஒன்றியம் ஜம்பை கிராம பகுதியை சேர்ந்த துருஜ் சபாலயம் பகுதி ஊர் மக்கள் அவர்கள் ஊரில் உள்ள கருப்பசாமி கோயில் காட்டில் உள்ளது. இந்நிலையில் இதற்கு முன்னர் பூஜை செய்தவர்கள் கோயிலை விட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னர் சென்றுவிட்ட நிலையில் இப்பொழுது வந்து பூஜை செய்ய விடாமல் வழக்கு தொடுத்து சாதி பிரச்சனை ஏற்படுத்தும் அளவிற்கு செய்கின்றனர். எனவே சமூகம் தலையிட்டு திருவிழா சுமூகமாக நடைபெற ஆவணம் செய்ய வேண்டும் என மனு அளித்தனர். கடலூரில் ரஷ்யாவுக்கு மருத்துவ படிப்புக்காக சென்ற மாணவரை மீட்டுத் தரக்கோரி கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெற்றோர் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே பாளையங்கோட்டையை சேர்ந்தவர் சரவணன் ஓட்டுநரான இவருக்கு பாமா என்ற மனைவியும் கிஷோர் உள்ளிட்ட இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் கிஷோர் ரஷ்யாவிற்கு மருத்துவ படிப்பிற்காக சென்று அங்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நிதிஷ் மற்றும் மூன்று ரஷ்ய மாணவர்களுடன் ஒரே அறையில் தங்கியுள்ளார். இதில் ரஷ்ய மாணவர்கள் கொரியர் நிறுவனத்தில் பகுதி நேர வேலை பார்த்து வந்த நிலையில் பார்சலில் போதைப் பொருள் இருந்ததாக கூறி மூன்று ரஷ்ய மாணவர்களையும் போலீசார் கைது செய்தனர். ஆகவே எங்கள் மகனை காப்பாற்றி சொந்த ஊருக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் நாடார் மக்கள் குறித்து அவதூறாக பேசியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி முள்ளக்காடு நகர்மன்ற தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் நாடார் இன மக்கள் குறித்து அவதூறாக பேசி காணொலி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதில் சமத்துவ மக்கள் கழகம் மாலை சூடிய அற்புதராஜ், பெருந்தலைவர் மக்கள் நல நிறுவன தலைவர் மாரியப்பன், தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஆனந்த்குமார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியில் தேசிய அளவில் மாணவர்களுக்கான வாகன வடிவமைப்பு போட்டி தொடக்க விழா நடைபெற்றது. மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான வாகன வடிவமைப்பு போட்டி ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமையில் நடைபெற்றது. தேசிய அளவில் மூன்று நாள் நடைபெறும் கல்லூரி மாணவர்களுக்கான வாகன வடிவமைப்பு போட்டியை ரெனால்டு நிசான் நிறுவன துணைத் தலைவர் என் பாலசுப்ரமணியன், ஹோண்டா மோட்டார்ஸ் சந்திரசேகர் ஆகியோர் தொடங்கி வைத்து மாணவர்கள் புதிய வடிவமைப்பு வாகனத்தை திறந்து வைத்து அதனை பார்வையிட்டனர். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் திருச்சி சிவா மீது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்தனர். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் திருச்சி சிவா மீது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்தனர். அண்மையில் எம்பி திருச்சி சிவா காமராஜர் குறித்து பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் யுவராஜ் தலைமையில் அக்கட்சியை சேர்ந்தவர்கள் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் மாநகர காவல் ஆணையத்தில் புகார் அளித்தனர். வேலூர் மாவட்டம் வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் மகேஸ்வரி காசி, பிடிஓக்கள் வின்சென்ட், ரமேஷ் பாபு மற்றும் பூம்பாவை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அதிமுகவை சார்ந்த ஒன்றிய குழு உறுப்பினர் ரவீந்திரன் என்கிற பாண்டியன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டில் நமக்கு நாமே திட்டம் செயல்படுத்தப்படுவது ஒன்றிய குழு உறுப்பினரான எங்களுக்கே தெரிவிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பினார். தூத்துக்குடி மாவட்டம் பீக்கிப்பட்டி கிராமத்தில் புதிதாக வரவிருக்கும் மதுபான கடை அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆட்சியரிடம் ஊர் பொதுமக்கள் அளித்த மனுவில் எட்டயபுரம் தாலுகா உருளைக்குடி பஞ்சாயத்து பீக்கிலிப்பட்டி கிராமத்தில் முன்னூறு குடும்பங்கள் வசித்து வருகிறது. எங்கள் ஊரில் இதுவரையில் மதுபான கடைகள் எதுவும் கிடையாது. எங்கள் ஊரை சேர்ந்த மாடசாமி மகன் மூர்த்தி என்பவர் ஆடு மாடு பண்ணை வளர்ப்பதாக கூறி கட்டிடம் கட்டினார். ஆனால் அது தற்போது மதுபான கடை என்று கூறுகிறார்கள் என்றும், எனவே மதுபான கடையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.